சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, எங்கள் வினைகள் களைவாய். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை நம்பிக்கை வைத்து நாங்கள் தொழுகின்றோம். நிறைவான வாழ்வை நீ எனக்கு அருள்வாய், உயர்வான வாழ்வை உனது அருளால் நாங்கள் எல்லோரும் வாழ்வோம். குன்றெல்லாம் குடியிருக்கும் முருகா, அறுபடை வீடு கொண்ட அழகா, என் குரல் கேட்டு வேலெடுத்து மயிலேறி விரைந்து வா முருகா. தேம்பாடி வரவாடி தெனமல பாட்டப்பா, மண்ணளந்த மாயவரே. மொடமல ஐயாவும் கடம்பூர் காசிமணியும் மூப்பனார் ஐயாவும் எங்க ஆலயத்துக்கு முந்தி வர வேணும் ஐயா. சமயபுரம் எல்லையில சீரும் சிறப்புமா சிரிச்சிருக்கு மகமாயி வேப்பில கூட பிடிச்சு எங்க படிவாசல் படம் போட்டு நீ நில்லம்மா. பேச்சு பெரியாயி புணந்துன்னு அங்காயி மல்லாந்து படுத்து மக்களை காப்பவளே, புரண்டு படுத்து இந்த ஆலயத்துல நிற்கும் பிள்ளைங்களை பார்க்க வாத்தாயி. கருமாரி வாசல் இல்ல மடியேந்து நின்ன தாய்க்கு நீ மடிப்புச்ச போட்ட பிள்ளை, உன்னை மல்லிகை பூ சூடி மனசார அழைக்கிறம்மா.
பார்த்து பார்த்து ஆளை புடியா.
உதிரி பூவை உசுரா அழைக்கிறம்மா, என் படிவாசல் ஏறி நின்னு படை போட்டு நில்லம்மா.
ஏ ஆளை பிடிங்க மண்டங்கிட்ட. யார் அது?
சரணா சரணம்னு குலசாமி சரணம்னு குரலால கூப்பிட்டு தஞ்சம் தஞ்சம்னு உன் பாதத்துல தஞ்சம் நான் புகுந்தேன். மார்சுரக்கும் பாலிலையும் சோரச்சு கலந்திருக்கும், மடிகறக்கும் பாலிலையும் கையெச்சு கலந்திருக்கும். எச்சி எச்சில் ஐயா, எங்க ஜானுடமே எச்சில் ஐயா. நீ எச்சி கலந்ததுன்னு எட்ட போய் நின்றாத, தீட்டு கலந்ததுன்னு தூர போய் நின்றாத. மாசி பெரிய சாமி, உன் அரசாட்சி பெருசு சாமி. அதுல நாங்க பிறந்த ஆளாளுக்கு ஒரு பேர் எடுத்தோம். எங்க பொறப்பு முடிய மட்டும் நீதான் எங்களை பொக்கிஷமா பாத்துக்கணும். எங்க காடுகரைக்கு உன் கருணாயி காவலையா, வீடு வாசலுக்கு உன் சென்னாயி காவலையா. நீ வெள்ளை குதிரை ஏறி வீச்சருவா தோல் உயர்த்தி ஆகாசம் அளந்து நின்னா ஆணு பொண்ணு அஞ்சு நிக்கும். வெங்க மேலேறி வேட்டு ஒண்ணு போட்டோம்னா பேய் பிசாசு அஞ்சு ஓடும். அண்ணாருக்கு பக்கத்துல அமர்ந்திருக்கும் ஐயனாரே, ஏதாவது துன்பம்னா நீ எங்களை எழுந்து வந்து காக்க வேணும். ஐயா புதுகருப்பே, ஆகாச மேகருப்பே, ஐயா புதுகருப்பே, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் எல் ஐயா புதுகருப்பே, எல்லா நாளும் புதுசு ஐயா, எங்களுக்கு நீ புத்துணர்வு ஊட்ட ஐயா. வேம்புடி முத்துசாமி, உன்னை அண்டினிக்கு இந்த பிள்ளைங்களை எல்லாரையும் கை தூக்கி விட்டது காப்பது உன் பொறுப்பு சாமி. மல்ல பிள்ளை ஐயாவே, எங்க மதியே காக்க வேணும், மனசே காக்க வேணும். கோட்டைத்துறை ஐயாவே, எங்களுக்கு ஏதாவது துன்பம்னா உன்னை மனசால நினைச்சாலும் மண்டிக்கிட்டு அழைச்சாலும் வெங்கா மேலேறி வெட்டி சத்தம் போட்டுக்கிட்டு உன் ஆனப்பட சேனப்பட அத்தனையும் கூட்டிக்கிட்டு நேரங்காலம் பார்க்காம எங்களை நெஞ்சோட அணைச்சு நீ காக்க வேணும். துருவத்து கோட்டமுனி கொத்தால வெங்கமுனி கோட்டமுனி உன் பேரை சொன்னதும் எட்டு கஜ சங்கிலியை எடுத்து போட்டு எட்டு வச்சு வருகையில
இப்படி இப்படி ஆளா?
அன்னார் வருக ரெண்டு அன்னார் வருக மத்த முடி மண்டிட்டு சரண சொல்லும்.
ஏப்பா நெத்தி பிடிச்சி அழுத்தாதீங்கப்பா, சாமி வந்தாங்க பயப்படுவாங்க.
மணி அடிப்பையா உன்னை அண்டினிக்கு இந்த பிள்ளைகள் எல்லாம் அறிஞ்சு செய்திருப்போம், தெரிஞ்சு செய்திருப்போம், தெரியாம செய்திருப்போம்.
நெத்தெல்லாம் அழுத்தாதீங்க.
அதான் சொல்லு சாமி, நீ
சொல்ல முதல்ல அமைதி அமைதி
ஆசைப்பட்டு செஞ்ச தப்பையோ தேவைப்பட்டு செஞ்ச தப்பையோ மன்னிச்சு
சொல்லு, எதுக்கு உனக்கு இவ்வளவு ஆங்காரம் என்ன சொல்லு சாமி.
அமைதி அமைதி அமைதியா இருக்கணும்.
எங்களை கண்டிச்சு தள்ளிடாம மன்னிச்சு காப்பாத்த ஐயா.
அமைதியா இருக்கணும், வர வேண்டியதான். ஆனா அமைதியா இருக்கணும்.
மதுரை வீர ஐயாவே, உனக்கு மனசு சாராயம் மனு நிறைய சுட்டகரி சாராய போதையில தவண்டி கிடக்குதால போந்தே நின்னாலும் உன் பிள்ளைங்க எல்லாம் ஒசந்தே தான் நிக்க வேணும்.
உக்கார.
தோண்டே நின்னாலும் உன் பிள்ளைங்க எல்லாம் துணிச்சலா நிக்க வேணும். ஆளாத்தி வெள்ளையம்மா பாப்பாத்தி அம்மாவும் பக்கத்துணையா நிக்க வேணும். வரதா சொக்கரையா வாழும் கால வளமும் உங்க அருள் வேணும்.
எப்பா நெத்தியெல்லாம் பிடிக்கிறாங்கப்பா. சாமி வந்தா ஏன் நெத்தி பிடிச்சி அழுத்துறீங்க? அது ஏதோ ஒண்ணு சொல்லும் பிடிக்கும், எதுக்கு அழுத்திட்டு இருக்கீங்க?
உன் வெள்ளை குதிரையும் சிவப்பு குதிரையும் நாங்க வாகனத்துல போனாலும் வழி நடத்துல போனாலும் எங்களுக்கு வழிகாட்டி பறக்க வேணும்.
ஏன் சாமி வந்தா நெத்தி அழுத்துற வேலையை விட்டுருங்க என்னையில இருந்து.
முந்திக்கு முந்து பிறந்த முப்பாட்ட ஐயாவே,
ஆ குறைய சொல்லிட்டேன், விழுது தூக்குறோம் பிடிக்கிறான்.
உன் ஆலயத்துல நிக்கிற இந்த பிள்ளைகள் எல்லாம் உனக்கு தகரத்தால மாளிகை செஞ்சு சிமெண்டால சிம்மாசனம் வச்சு அனுகிரமும் அழகு பார்த்து நாற்பத்தி நாலு உன்னை எங்களால முடிஞ்ச அளவுக்கு சீர சிறப்பா சிறப்பா கொண்டாடி வரோம்.
என்ன நெத்தியை பிடிச்சி அழுத்துறீங்க? பிடிச்சி பிடிச்சி என்ன சோதனை சொல்லு. வந்ததே வந்து அழகானமா சொல்லு.
எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுத்து ஆண் போன வழி அரசாட்சி உங்கணும், பொன் போன வழி பொன் பொருள் சேரணும், புள்ள குட்டி பெருகணும்.
ஏதோ ஆ
ஐயாவே, கொண்டா கொடுத்தா மாமா மச்சா எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுத்து என் கனவுல காட்டு என் கனவுல காட்டின காசை கை நிறைய கொடுத்த இந்த கன்னி பொண்ணுங்க தான்ப்பா.
வந்து வந்தா ஏதோ ஒண்ணு சொல்லணும். அப்புறம் சாமி வந்தா நெத்தி பிடிச்சி அழுத்திட்டு இந்த இடத்துல பிடிச்சி அழுத்துறதெல்லாம் விட்டுருங்க.
நீ கனவுல வந்த காலையில உன் ஆலயத்துக்கு வந்து சேரும் ஐயா.
சாமி ஏதோ என்ன அது என்ன பழக்கம்? யார் சொல்லி கொடுத்தா?
மூணாவது கனவையும் நிறைவேற்றி கை நீட்டி ஒரு நின்ன ஆலயத்துல இந்த பிள்ளைங்களுக்கு கை நிறைய போட்டு விடு ஐயாவே. உனக்கு மும்மால இருக்கையா, கனவெல்லாம் நனவாக்குறேன் கோட்டை கருப்பு ஐயாவே. எல்லாருக்கும் பக்கத்துல இருந்து காப்பாத்து. எங்க போனாலும் எங்களுக்கு நல்ல சுகத்தை, நல்ல அறிவை, நல்ல புத்தியை கொடுத்து வந்து வணங்குற எல்லா மக்களுக்கும் நல்ல சுகத்தை கொடுத்து உன் பேரு விளங்கணும், பெருமை பெருக்கணும் ஐயாவே. எங்களுக்கு எல்லாருக்கும் பக்கத்துல இருந்து நல்லபடியா எங்களை காப்பாத்தி வையப்பா ஐயா பெரியசாமி கோட்டையை கருப்பே.
ம். கும்பிடு.